ஹலோ நண்பர்களே, குவைத்திலிருந்து 35,000 வெளிநாட்டவர்களை துரத்தி விட்டுருக்கு குவைத் கவர்மெண்ட் தேடி பிடிச்சி. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 7.1 ரிக்டர் அளவில் ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டு 95 நபர்கள் இறந்துருக்காங்க. ரொம்ப சோகமான ஒரு செய்தி வெளியாகிருக்கு. குவைத்தில் மன்னர் பரம்பரையாகவே இருந்தாலும் தப்பு செஞ்சால் தண்டனை அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்கு. ஒரு நபருக்கு தூக்கு தண்டனையை நிறைவேற்ற போகிறாங்க. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய குவைத் பற்றி முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, நம்முடைய இந்தியாவினுடைய பார்டரில் இருக்கக்கூடிய நேபாளில் ஒரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. அதாவது திபெத் எல்லையில் இருக்கக்கூடிய நேபாள் பகுதியில் 7.1 ரிக்டர் அளவிற்கு இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டு மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ வரைக்கும் ரிசல்ட் 95 நபர்கள் இறந்திருக்காங்க அப்படின்ட்டு வந்து தெரிவிச்சிருக்காங்க. நிலநடுக்கத்தால் பல்வேறு வீடுகள் இடிஞ்சு விழுந்திருக்கு. நம்முடைய இந்தியாவிலையுமே பீகார், அஸ்ஸாம் போன்ற அந்த திபெத்து, அதே போல் அந்த நேபாள் எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய மாநிலங்களில் இந்த நிலநடுக்கத்தை இந்தியாவில் உணர முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு வந்து தெரிவிச்சிருக்காங்க. உங்களுடைய ரூமில் யாராவது நேபாளி ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட அவர்களுடைய குடும்பம் சார்ந்து வந்து விஷயங்களை கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக இது ஒரு பெரிய அழிவு தான், அந்த நாட்டில் ஏற்பட்ட மிகப்பெரிய நிலநடுக்கம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பார்க்கிற நண்பர்கள் கண்டிப்பாக அந்த நேபாள் நாட்டில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் இறந்த மக்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்கள். அடுத்ததாக, குவைத்தில் நாம் தவறு செஞ்சோம்னா கண்டிப்பாக தண்டனை அப்படிங்கிறது கிடைக்கும். அதை மீண்டும் மீண்டும் குவைத் நீதிமன்றம் உறுதி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குவைத்தினுடைய மன்னர் குடும்பத்தில் இருந்த ஒரு நபர் கடந்த 2022வது வருஷத்தில் ஒரு குவைத்திய கலாஸ்னிகோவ் துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்து வந்தாங்க. 12 முறை சுட்டிருக்காங்க அந்த நபர் மீது. அது வந்து இன்வெஸ்டிகேஷன் வந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ அதனுடைய தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு. அந்த கொலை செய்த நபருக்கு, அதாவது மன்னர், அவர் வந்து மன்னர், இப்போ ஆளக்கூடிய மன்னரினுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க, அவருக்கு மரண தண்டனை தூக்கில் ஏற்றுங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. விரைவிலேயே அவர் தூக்கிலிடப்படுவார் அப்படின்ற ஒரு செய்தி வெளியாக இருக்குது. குவைத்தில் யாராக இருந்தாலும் சமமான நீதி தான். அது குடிமக்கள் கீழ்நிலையில் இருக்கிறவங்களும் சரி, உயர்நிலையில் இருக்கிறவங்களும் சரி, எல்லாருக்குமே சமமான நீதி அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல் 2 மாதத்துக்கு முன்பு ஒரு கத்தாமா குவைத்தி வீட்டில் கொலை செய்து அந்த வீட்டு தோட்டத்திலேயே புதைக்கப்பட்டிருந்தாங்க. அதனுடைய தீர்ப்புமே விரைவிலேயே எதிர்பார்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிலிப்பைன் எம்பசி அந்த கொலை செய்த அந்த நபருக்கு கடுமையான தண்டனை குவைத்தில் வழங்கப்படணும் அப்படின்ட்டு வந்து வழக்கு தொடரப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தில் பல்வேறு இடங்களில் ரெய்டு வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் 35,000 வெளிநாட்டவர்களை தேடி பிடிச்சி குவைத் கவர்மெண்ட் சொந்த நாட்டிற்கு துரத்தி விட்டுருக்கு. அவங்களால இனிமேல் குவைத் பக்கமே திரும்பி வர முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் ஒரு சில நபர்கள், நான் ஃபிங்கர் வச்சுட்டு குவைத்தில் ஃபிங்கர் வச்சுட்டு சொந்த நாட்டிற்கு வந்திருக்கேன், திரும்ப நான் குவைத்திற்கு இப்போ வர முடியுமா அப்படின்லாம் வந்து கேட்குறீங்க. கண்டிப்பாக உங்களால் வரவே முடியாது. நீங்கள் பொது மன்னிப்பில் போயிருந்தால் விசா அப்ளை பண்ணி பார்க்கலாம். அதில் கூட நீங்கள் சக்ஸஸ் ஆகி குவைத்திற்கு மீண்டும் வர முடியும். ஆனால் ஃபிங்கர் போலீஸில் பிடிபட்டு ஃபிங்கர் வைத்து உங்களை அனுப்பியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் திரும்ப குவைத்திற்கு வர முடியாது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புற. வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.